அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். கோச்சாரத்தில் ஒம்பது நவகிரகங்களும் எந்தெந்த வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள், கிரகங்களுடைய பார்வை எல்லாம் வைத்து பொது பலனாக சற்று விரிவாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவில் பலன்கள் காணலாம். புரட்டாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். மாத கிரகமான சூரியன் ரிஷபராசிக்கு சுகஸ்தானாதிபதி. புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி கன்னி ராசியில் நேச நிலையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு தன்னுடைய சொந்த ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பெறப் போகிறார். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை சிம்ம ராசியில் புதன், சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகம். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி கன்னி ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி உச்ச நிலை பெறுகிறார். புதனுக்கு வந்து மூல திரிகோண வீடு. ரிஷபராசிக்கு பத்தாவது வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி. மாத தொடக்கமே புனர்பூ யோகம் உங்களுக்கு வேலை செய்கிறது. ரிஷபராசிக்கு பதினோராவது வீட்டிலே ராகு, ரிஷபராசியில் குரு. புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்வார். ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே விரய கலத்தரக்காரகன் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷபராசி என்பதற்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிக்கும் ஆறாம் எட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டிலே நேச நிலையில் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசிநாதன் நேச நிலையில் இருக்கும்போது பெரிய அளவு தொந்தரவு தான். ஏன்னா அவர் வந்து எதுவும் செய்ய மாட்டார். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி ஆறாவது வீட்டிலே ஆட்சி பெறும்போது உங்களுடைய சர்வீஸுக்கு தகுந்த மாதிரி இந்த புரட்டாசி மாதம் வேலை கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த மாதிரி இந்த புரட்டாசி மாதம் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். ஆறாவது வீட்டிலே தன்னுடைய ராசிநாதன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கிறது. பகை, போட்டி, எதிர்ப்புகள் விலகும். வேலையில் இருந்து வந்த தொந்தரவுகள், டென்ஷன் நீங்கும். வேலையே இல்லை, வருமானமே இல்லை, வேலையை விட்டுட்டு வந்து ஒரு மாதம் ஆகுது, வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி உங்களுக்கு சம்பளம் வரும். கடன் பட்டு கடனை கட்ட முடியாமல் திண்டாடி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த கடனை திருப்பி கொடுக்குற அளவுக்கு இந்த மாதம் வந்து பண வரத்து உண்டு. புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நேர் ஏழாம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருகிறார். தன்னுடைய ராசியை நேரடியாக சுக்கிரன் பார்வை செய்வார். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய பிரியம், போகச்சுகம் உண்டு. புதிய ஆண் பெண் நண்பர்கள் உண்டு. புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிறகு எதிர்பாலினவர்களிடம் ரிஷபராசி என்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை புதன் சூரியன் பரிவர்த்தனை. சனி பகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது நல்ல தன லாபம் உண்டு. குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி வைப்பீங்க. நல்ல பண வரத்து உண்டு. ஐந்தாம் வீட்டின் அதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது சுப காரியங்களுக்கு சென்று வருவீர்கள். ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வருவீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதி நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு விஷயமாக, வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக அல்லது நல்ல ஆடை ஆபரணம் இப்படி வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு செலவுகள் செய்வீர்கள். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம். உங்கள் மனம் எண்ணிய காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும். கமிஷன், புரோகர், தரகர்கள், முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை சிறப்பு. புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி ஐந்தாவது வீட்டிலே ஆட்சி உச்ச மூல திரிகோண பலம் பெறுகிறார். புதன், சூரியன், கேது மூன்று கிரகங்கள் குரு செவ்வாய் பார்வையில். புரட்டாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மூலம் கொஞ்சம் தொந்தரவுகள், தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஐந்தாவது வீட்டிலே புதன் ஆட்சி நிலையில் இருந்தாலும் உங்கள் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு தொந்தரவுகள், தொல்லைகள் வரும். தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காது. நீங்கள் வந்து அவர்களை பயமுறுத்தாதீங்க.
கொஞ்சம் வந்து பணிவாக சொல்லிக் கொடுங்க. ஐந்தாவது வீட்டிலே புதன் ஆட்சி நிலையில் சூரியன் கேதுவுடன் இருக்கும்போது உங்கள் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு சற்று கலக்கம், மனக்குழப்பம் வரக்கூடிய வாய்ப்புண்டு. குருபகவான் பார்வையில், செவ்வாய் பார்வையில் சூரியன் புதன் கேது அமர்ந்திருக்கும் போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை புத்திர செல்வமும் உண்டு. உங்கள் குழந்தைகளால் தொல்லையும் தொந்தரவும் இந்த மாதம் அனுபவிப்பீங்க. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆட்சி உச்சநிலையில் இருக்கும்போது குலதெய்வ கோயிலுக்கு இந்த மாதம் சென்று வாருங்கள். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆறாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. கோச்சாரத்திலே புதன் ஆறாம் வீட்டிற்கு வரும்போது எதிரிகளை அடக்கும் அளவிற்கு உங்களுக்கு சக்தி திறமை உண்டு. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீங்க புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு. உங்கள் பிள்ளைகள் வேலை இல்லாமல் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் சம்பாதிக்கக்கூடிய நிலை புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லை, சும்மா தான் சுற்றிக்கிட்டு இருக்குது, அந்த பிள்ளைக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னா புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். அதற்கு முன்னாடி அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் தேர்வு எழுதலாம், முயற்சி செய்யலாம். புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் உண்டு. ரிஷபராசிக்கு பத்தாவது வீட்டிலே புனர்பூ யோகம் மாத தொடக்கமே ஏற்படுகிறது. தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது பாக்கியங்கள் கிடைக்கிறது. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் சனி பகவான் மூலம் கிடைக்கிறது. தந்தை மூலம் கிடைக்கக்கூடிய சொத்து பத்து நிலம் இதெல்லாம் வந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது நீங்களாம் பயன்படுத்தி கொள்ளலாம். புதிய வேலை, புதிய தொழில், புதிய கடையை ஆரம்பிக்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் எல்லாம் முயற்சி செய்யலாம். தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானாதிபதி சனியுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது இந்த மாதம் பெண்களுக்கு சிறப்பு. ரிஷபராசிக்கு பதினாறாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார்.
உபஜயஸ்தானத்திலே சனி ராகு அமர்ந்திருக்கும் போது வெற்றி வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து நேராக போயிட்டு இருக்கும்போது உங்கள் பாதையில் எதுவும் குறுக்க வராது. நீங்கள் வந்து குறுக்கு நெடுக்குமாக போகும்போது, கரடு முரடான பாதையில் போகும்போது, அரசுக்கு விரோதமான செயல்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து ஒரு தடங்கள் உண்டு. பதினோராவது வீட்டிலே ராகு இருக்கும்போது மொத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி ஆதாயம் உண்டு. அதே வழியில் அவர்கள் மூலம் தொந்தரவுகளும் உண்டு. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. பூமி மனை நிலபுல சொத்துக்கள் வழியில் ஆதாயம் தேடலாம். அஷ்டம லாபாதிபதி ஜென்மராசியில் அமர்ந்திருக்கும் போது புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நேர்கதியில் செல்கிறார். புரட்டாசி இருபத்தி மூன்றாம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். புரட்டாசி இருபத்தி மூன்று வரை ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், சொந்த பந்த உறவுகளிடம் பகை விரோதம், கைமீறிய செலவுகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ரிஷபராசி என்பதற்கு சேமிப்புகள் உயரும். நல்ல பணப்பிராப்தம் உண்டு. நீங்கள் கொடுத்த இடத்துல வரவே வராதுன்னு இருந்த பணம் வரும். இன்சூரன்ஸு பணம் வரும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். கடன் எவ்வளோ இருந்தாலும் கடனை கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புகள் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். விரய கலத்தரக்காரகன் இரண்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு வந்து எல்லா காரியங்களும் நல்லதாகவே நடக்கணும். குடும்பத்திலும் சரி, கம்யூனிகேஷன் தொடர்புகளிலும் சரி, தாய் தந்தையரிடமும் சரி, உடன் பிறந்தவர்களிடமும் சரி, எல்லோரிடமும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது கோவப்படாதீங்க. உங்கள் பேச்சில் கொஞ்சம் பணிவு வேண்டும். பனிரெண்டாம் வீட்டின் அதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது கணவருக்கு தெரியாமல் மனைவி ஏமாற்றுவது, மனைவிக்கு தெரியாமல் கணவர் மறைப்பது, அல்லது பெற்றோருக்கு தெரியாமல் பிள்ளைகள் மறைப்பது, இப்படி வந்து மறைக்கிற விஷயம் உங்களுக்கு வந்து செட் ஆகாது. விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அந்த மறைச்ச விஷயங்கள் உங்களுக்கு தொந்தரவாக போயிடும். எதையும் வந்து மறைக்காதீங்க. அது பணங்காசு விஷயமா இருந்தாலும் சரி, மற்ற எந்த ரகசியமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் வந்து பெற்றோருக்கு தெரியாமல், கணவர் மனைவிக்கு தெரியாமல், பிள்ளைகளுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயம் மறைச்சா இந்த செவ்வாய் வந்து வெளிக்காட்டி விடுவார். உங்களுக்கு அப்புறம் அதன் மூலம் தொந்தரவு வரும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு பல்வலி, முகத்தில் காயங்கையும், தொண்டையில் வந்து இருமல், சளி இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. பேச்சு வந்து கரங்கரன்னு வரும்.
இரண்டாவது வீட்டிலே விரையாதிபதி அமர்ந்திருக்கும் போது குடும்ப தேவைக்காக செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ரிஷபராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதத்தை பார்க்கும்போது வேலை இருக்கிறது, அந்த வேலையின் மூலம் நல்லா சம்பாத்தியம் இருக்கிறது. இந்த மாதம் கை செலவுக்கு பணம் இல்லங்காத வரும். ரிஷபராசி என்பவர்கள் எப்படியும் இந்த மாதம் நல்ல சம்பாத்தியம் பெற்று விடுவீர்கள். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. மூன்று நான்காம் வீட்டின் அதிபதி கிரகணத்தில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய புதிய முடிவுகள், பெரும் பணத்தை கொண்டு இதை தொடங்குறேன் அதை தொடங்குறேன் அப்படின்னு புதிய முயற்சி புதிய முடிவுகளை கொஞ்சம் ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டும். இந்த மாதம் வந்து வீடு கட்டுவது, நிலவுல சொத்துக்கள் வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்களில் சொத்து பத்து வாங்கக்கூடியவர்கள் பத்திரங்களில் வந்து வில்லங்கம் இல்லாமல் பார்த்து வாங்க வேண்டும். ஏன்னா சூரியன் சந்திரன் கிரகணத்தில் இருக்கும்போது ரிஷபராசி என்பவர்கள் பெரும்பணத்தை கொண்டு செயல்படக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.